வாங்க. ஆ ரெண்டு சைடு தான் இருக்கு, வாங்க புடிங்கி விட்டு போவோம்.
ஏலக்காய் எடுத்துட்டேன். இதுதான் ஏலக்காய். நம்ம தோட்டத்தில் முதல் முதல்ல எடுத்த ஏலக்காய்.
நானும் ஏலக்காய் எடுப்பேன். அது பக்கத்துல நான் பார்த்து வச்சேன்.
வாசமே இருக்காது. நசுக்கி விட்டு வரணும், இல்லை காஞ்சாதான் அந்த வாசமே வரும். இந்த ஏலக்காய் தான் இவங்க தோட்டத்தில் தோட்டங்களில் போய் எடுத்து ஒரு நாள் சம்பளத்துக்கு எடுத்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உலகம் ஃபுல்லாகவே வாசனை பொருளாக பயன்பட்டுருக்கு. ஆனால் அவங்க கை ஃபுல்லாக இது ஏன் நான் எடுத்ததுக்கு இப்படி இருக்குது. நேற்று மலையில் எடுத்தாங்க ஃபுல்லாக அப்படி ஃபுல்லாக ஊறி போய் சத சத சதன்னு ஒவ்வொன்றும் பிடுங்க பிடுங்க த மழை விழுது விழுது ஒவ்வொன்றும் பிடுங்க பிடுங்க ஈரமாகி அப்படியே ஊறி போயிடுச்சு எல்லாமே. கையெல்லாமே கை கால் ஊறி மழையிலே தான் ஒரே ஒரு அந்த பிளாஸ்டிக் மட்டும் தான் போட்டுக்குவாங்க. போட்டு அதில் தான் எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு இப்படியே தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது நார்மல் மழை, இன்னும் பெரிய மழை காலமெல்லாம் இருக்குது. அப்பயும் மழை விழுந்தாலும் வேலைக்கு போய் தான் ஆகணும். லீவெல்லாம் கிடையவே கிடையாது. இப்படி தான் வாழ்ந்துட்டுருக்காங்க இந்த மக்கள்.